Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து இந்த கார்டனில் நான் வந்து ஒரு கோவக்காய் கட்டிங்ஸ் வச்சேன். அது வந்து எந்த அளவுக்கு வளர்ந்து ஒரு காய் வச்சிருந்துச்சி. அது வந்து ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு பந்தல் போடுறதுக்கு. அதுக்குள்ளே இந்த 20 லிட்டர் கேனில் 3 பைப்பை வச்சு நான் ஆணி வச்சு அதை வந்து கவுரு கட்டி வளர்த்தேன். அதில் ஒரு கிளை வந்து பெருசாக இப்படி வந்து இந்த காய் வந்துருந்துச்சு. இந்த கிளையில தான் இருந்துச்சு. இப்போ இதை வந்து பறிச்சிட்டேன். இவ்வளோ பெரிய காய் இதில் ஒரு காய் காய்ச்சிச்சு இந்த ஒரு கிளையில. இதை கீழ்ப்பக்கமாக வர வச்சு இதை பதியம் போடலாம் தனியான்னு சொல்லிட்டு கீழே வர வச்சேன். அதில் இது ஒரு காய் காய்ச்சிச்சு. இதை பறிச்சிருவோம். இல்லாட்டா இதில் வந்து நிறைய காய் வைக்காது. ஒரு காய் இருந்தால் அது அதையே தான் சத்து எடுத்துக்கும். அதனால் ஃபஸ்ட்டு காயை பறிச்சிடுறேன். இந்த கார்டனை பார்த்த உடனே ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வச்சு எங்கள் வீட்டுக்காரும் எங்கள் சின்ன பொண்ணும் தான் விளக்கேற்றி கும்பிட்றாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை பறித்து அங்கே வச்சிருமான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரே ஒரு கவர் இருந்தாலும் கேன் இருந்தாலும் தொட்டி இருந்தாலும் மண் கொஞ்சோண்டு இருந்தால் போதும். கொஞ்சோண்டு தேங்காய் நார் இருந்தால் போதும். நம்ம தேங்காய் உரிக்கும் போதே எடுக்கலாம் அந்த நாரை. அதை நம்ம கலவை கலந்து வச்சு அதில் ஒரு விரை போட்டோம்னா அது வந்து செடியாக வளர்ந்துரும். நம்ம கழனி தண்ணியை ஊற்றி வளர்த்தா போதும். இந்த அளவுக்கு ஒரு காயோ 2 காயோ கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வளர்க்க வளர்க்க நிறைய நம்ம கம்போஸ்ட் தயார் பண்ணி போட போட நிறைய காய் கொடுக்கும். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.